இது ஒரு பள்ளிக்கூடம், கிறிஸ்துவ பள்ளிக்கூடம். உன்னை எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்கவில்லை, உன் இருவிழியோ என் கனவை மறக்கவில்லை. உன்னை எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பதில்லை, உன் இருவிழியோ என் கனவை மறப்பதில்லை. இது எதற்கென்றால் இறைவனை நம்புபவர்களுக்குத்தான். எத்தனை கோயிலுக்கு சென்றாலும் எந்தெந்த சாமியை பார்த்தாலும் அவர்கள் மனம் சலிப்பதில்லை. பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், தினமும் போய்கொண்டே இருக்க வேண்டும், கும்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று தான் அவர்கள் நினைக்கிறார்கள். அது சரியா தவறா என்பதற்கு போவதற்கு முன்பு ஏன் அவர்களுக்கு திருப்தி அடையவில்லை? எதற்கு அவர்கள் திருப்தி கிடைக்க மாட்டேங்கிறது? ஒரு முறை பார்த்தால் போதுமல்லவா? சலிக்கவே இல்லை அவர்களுக்கு. எப்பொழுது பார்த்தாலும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால்தான் ஒரு மனிதனுக்கு திருப்தி இல்லை என்றால் அவனுக்கு எப்பொழுதுமே திருப்தி அடையாது. சொல்வார்கள், இந்த குளித்தவனுக்கு அவன் ஒரு முறை குளித்தால் போதும், ஆனால் அவன் தினமும் குளித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் அவனுக்கு திருப்தி இல்லை. அதுபோல்தான் ஒரு பெண்ணுடன் உறவாடிய போதும் அவனுக்கு திருப்தி கிடைப்பதில்லை. வாழ்நாள் முழுவதுமே அவனுக்கு தேவைப்படுகிறது, திருப்தி அடைய மாட்டேன்கிறான். ஒரு பெண்ணை விட்டு பலரிடம் செல்கிறான். ஏனென்றால் அவனுக்கு திருப்தி கிடையாது. திருப்தி இல்லாத வாழ்க்கை முடிவே அல்ல. எப்பொழுது முடிவு வரும்? ஏனென்றால் அவன் மனதிலே ஒரு இச்சை இருக்கிறது, காம பசி இருக்கிறது. அதனால்தான் அவன் தேடி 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 அலைகிறான். எங்கே யார் மாட்டுவார்கள் கிடைப்பார்கள் என்று அலைகிறான். இப்படி பலர் இருக்கிறார்கள். குறிப்பாக பட்டினத்தாரின் கதையை பார்த்தால் புரியும். இன்னும் எத்தனையோ கதைகள் இருக்கிறது. இதெல்லாம் நடந்த நிகழ்ச்சிதான்.
நான் இவ்வளவு நாளும் உண்ணேனே, எல்லாம் மலமாக போவதற்கா என்ற ஒரு வார்த்தை வரும். நான் இத்தனை நாள் உண்டேனே, அதெல்லாம் மலமாக மாறுவதற்கா உண்டேன் என்று பட்டினத்தார் சொன்னது எனக்கு ஞாபகம் வருகிறது. ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு திருப்தி இல்லை என்றால் அவன் வாழ்க்கையே சூனியமாகிவிடும். தன்னைத்தானே திருப்திப்படுத்திக் கொள்பவர்கள்தான் சிறந்தவர்கள். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்வார்கள். போதும் என்று தேவைகளை வளர்த்து கொள்பவன் அவன் திருப்தியே அடைய மாட்டான். ஏனென்றால் அவனுடைய தேவை நீண்டு கொண்டே போகும். அதனால் அவனுக்கு திருப்தி என்பதே இருக்காது. சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்று சொல்வார்களே, அதுதான் சாட்டிஸ்ஃபேக்ஷன். சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை என்றால் அவனுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டே இருக்காது. அதனால்தான் அவன் தேடி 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 அலைகிறான், எங்கெங்கோ அலைகிறான். திருப்தி அடையும் வரை கடைசியாக கடலில் போய் தான் விழுவான். திருப்தி அடையாதவன் சாரகத்தில், சாகரம் சாகரம் என்றால் கடல், சாகரத்தில் போய் விழுவான். ஏனென்றால் அவனுக்கு திருப்தி இல்லை. எவன் ஒருவன் தன்னைத்தானே திருப்திப்படுத்திக் கொள்கிறானோ அவன் மனம் நிறைவு நிறைந்து நிற்கிறது, நிறைவடைகிறது. எனவே நாம் நம்முடைய ஆசைகளை குறைத்து கொண்டு அளவாக வைத்து கொண்டு இருப்பதை சிறப்பாக வாழ கற்றுக்கொண்டால் அந்த திருப்தி தானாகவே மனதில் வந்துவிடும். மனம்தான் எல்லாவற்றிற்கும் கா காரணம். மனம்தான். மனம் பேதலிக்கிறது, எதை பார்த்தாலும் ஆசைப்படுகிறது, இது வேண்டும் அது வேண்டும் என்று. அது எல்லாவற்றிற்கும் பொருத்தமாக இருக்கிறது. ஆனால் சோற்றை போட்டு வைத்தால் போதும் என்று சொல்லிவிடுவான், பணத்தை கொடுத்தால் பத்தாது என்பான். இப்படித்தான் உலகத்திலே எல்லாமே இருக்கிறது. எனவே நண்பர்களே, உங்களுடைய ஆசை பாதங்களை விலக்கி வைத்துக்கொண்டு இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.